பூமி பந்துல ஆறில் ஒரு பங்கு நிலப்பரப்பு. சூரியன் உதிக்கிற இடத்துல இருந்து மறையிற இடம் வரைக்கும் பறந்து விரிஞ்ச பதினொன்னு டைம் ஜோன்கள். நினைச்சா உலகத்தையே பலமுறை அழிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்கள். அமெரிக்காங்கிற வல்லரசையே பல தசாப்தங்களா தூங்க விடாம பண்ணின ஒரு சித்தாந்தம் சோவியத் யூனியன். வெறும் ஒரு நாடுன்னு இது சொல்ல முடியாது. இது இருபதாம் நூற்றாண்டின் ஆகப்பெரிய ஒரு சோதனை சாலை. மனித சமத்துவத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பயணம் எப்படி வரலாற்றின் மிகப்பெரிய சர்வாதிகாரமா மாறுச்சு? வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெறும் வரலாறு இல்ல, இது ஒரு பாடம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டில் ஒரு நம்பிக்கையோட ஆரம்பிச்ச சோவியத் யூனியன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஒன்னில் டிசம்பர் இருபத்தி ஐந்தில் ஒரு பேனா மையில கையெழுத்திட்டு கலைக்கப்பட்டுச்சு. எந்த ஒரு பெரிய போரும் இல்லாம, வெடிகுண்டு சத்தம் இல்லாம ஒரு சாம்ராஜ்யம் எப்படி சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சிச்சு. ஒரு பாக்கெட் பிரெட் வாங்க நாலு மணி நேரம் வரிசையில நின்ன மக்கள், அமெரிக்காவுல ஒரு சூப்பர் மார்க்கெட்டை பார்த்து மிரண்டு போன சோவியத் ஜனாதிபதி, இசை கேட்டா தேச துரோகம்னு சொன்ன அரசாங்கம், இப்படி வெளியே தெரியாத பல அதிர்ச்சியான உண்மைகளை தோண்டி எடுக்க போறோம். Welcome to Future A I Info Tamil. எல்லா பெரிய மாற்றமும் பசியிலிருந்து தான் தொடங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரஷ்யால ஜார் மன்னரோட ஆட்சி. முதல் உலகப் போரோட சுமை, உள்நாட்டுல பயங்கரமான பஞ்சம். மக்கள் எங்களுக்கு அமைதி வேணும், நிலம் வேணும், ரொட்டி வேணும்னு கத்தினாங்க. அந்த குரலுக்கு தலைமை தாங்கினவர் தான் விளாடிமிர் லெனின். ஆனா அதிகாரம் சும்மா கிடைக்குமா? லெனின் ஆட்சியை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அங்க நடந்தது ஒரு கொடூரமான உள்நாட்டுப் போர். செம்படைக்கும் வெண்படைக்கும் நடந்த சண்டையில ரஷ்யாவே ரத்தக்காடா மாறுச்சு. இங்கதான் சோவியத் யூனியனோட டிஎன்ஏவிலேயே வன்முறை கலக்க ஆரம்பிச்சுது. எதிரிகளை ஒடுக்கிறதுக்காக ரெட் டெரரர் அப்படிங்கிற கொள்கையை அமல்படுத்தினாங்க. அப்போ உருவானதுதான் செகாங்கிற ரகசிய போலீஸ் படை. இதுதான் பின்னாள்ல உலகையே மிரட்டின கேஜிபியா மாறுச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டுல ரஷ்யா, உக்ரைன், பெலாரஸ்னு பல நாடுகள் ஒன்னா சேர்ந்து சோவியத் சோசலிச குடியரசுகளின் ஒன்றியம் உருவானப்போ அது மேல சிந்தியிருந்த ரத்தம் காயவே இல்ல. லெனின் இறந்த பிறகு அந்த நாற்காலிக்கு வந்தவர் ஜோசப் ஸ்டாலின். இவரை மேன் ஆஃப் ஸ்டீல்னு சொல்வாங்க. ஆனா இவரோட மனசு இரும்ப விட கடினமானது. ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு லட்சியம்தான், ரஷ்யாவை ஒரு விவசாய நாட்டுல இருந்து உலகமே வியக்கிற இண்டஸ்ட்ரியல் வல்லரசா மாத்தணும். அதுக்கு என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லைன்னு முடிவு பண்ணாரு. அந்த விலை மக்களோட உயிர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்துகள்ல விவசாயிகளோட நிலங்களை எல்லாம் அரசாங்கம் பிடுங்கிக்கிட்டு கூட்டு பண்ணை முறையை கொண்டு வந்தாங்க. இதை எதிர்த்த விவசாயிகள் குலாக்குகள்னு முத்திரை குத்தப்பட்டு வர்க்க எதிரிகளா அறிவிக்கப்பட்டாங்க. இதோட உச்சக்கட்டம் Holodomor. உக்ரைன் ஐரோப்பாவின் தானிய களஞ்சியம்னு சொல்லப்படுற பூமி. ஆனா அங்க விளையற தானியங்களை எல்லாம் அரசாங்கம் ஏற்றுமதி பண்ணிச்சு. விவசாயிகளுக்கு ஒரு பிடி நெல் கூட மிஞ்சல.
இதழியலாளர் கேரத் ஜோன்ஸ் என்ன எழுதினார் தெரியுமா? நாங்க நடக்க நடக்க கிராமங்கள் முழுக்க பிணங்களா கிடக்கு, வீடுகளே கல்லறைகளா மாறிடுச்சுன்னு சொன்னாரு. ஒரு தாய் தன் குழந்தைய பசியில சாக கொடுக்க மனசு வராம தெருவுல அனாதையா விட்டுட்டு போற நிலைமை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டு முப்பத்து மூன்றில் மட்டும் செயற்கையா உருவாக்கப்பட்ட இந்த பஞ்சத்துல லட்சக்கணக்கான மக்கள் செத்து போனாங்க. இன்னொரு பக்கம் குலாக் முகாம்கள். எதிர்த்து பேசுறவங்க, சந்தேகம் படுறவங்கன்னு யாரா இருந்தாலும் பிடிச்சு சைபீரியா பனிப்பிரதேசத்துக்கு அனுப்பிடுவாங்க. அங்க மைனஸ் நாற்பது டிகிரி குளிர்ல சரியான சாப்பாடு இல்லாம வேலை செஞ்சே சாகணும். யூப்ரோசினியா கெர்ச்னோவ்ஸ்கியாங்கிற பெண் பனிரெண்டு வருஷம் இந்த நரகத்துல வாழ்ந்து அத ஓவியங்களா வரைஞ்சு வச்சிருக்காங்க. இங்க மனித உயிருக்கு மதிப்பில்ல, ரேஷன் கார்டுக்கு தான் மதிப்புன்னு அவங்க எழுதின குறிப்பு நம்ம மனச உலுக்கும். ஸ்டாலினுக்கு அப்புறம் இரண்டாம் உலகப் போரின் வெற்றி சோவியத் யூனியனை வேற லெவலுக்கு கொண்டு போச்சு. இப்போ போட்டி பூமிக்கு மேல இல்ல, வானத்துக்கு மேல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகள்ல சோவியத் யூனியன் தொட்டதெல்லாம் பொன். முதல் செயற்கைக்கோள் ஸ்புட்னிக், விண்வெளிக்கு முதல் விலங்கு லைக்கா நாய், விண்வெளிக்கு முதல் மனிதன் யூரி காகரின், முதல் பெண்மணி வேலண்டினா தெரஷ்கோவா. அமெரிக்காவே ஆடிப்போச்சு. அப்போ இருந்த சோவியத் தலைவர் நிகிதா குருசேவ் நாங்க உங்களை புதைப்போம் அப்படின்னு அமெரிக்கா கிட்டேயே சவால் விட்டாரு. ஆனா நண்பர்களே, இங்கதான் ஒரு பெரிய முரண் இருக்கு. வானத்துல ராக்கெட் விட்ட நாட்டுல மக்களோட தட்டுல சோறு போட முடியல. ராணுவத்துக்கு பட்ஜெட்ல பதினஞ்சு சதவிகிதம் ஒதுக்குனாங்க. ஆனா அடிப்படை தேவைகளை மறந்துட்டாங்க. விண்வெளி வீரர்களை ஹீரோவா கொண்டாடின அதே நேரத்துல சாதாரண மக்கள் ஒரு கிலோ இறைச்சிக்காகவும் நல்ல துணிக்காகவும் நாள் முழுக்க வரிசையில காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகள் பிரஷ்னேவ் காலம். வெளிய பார்க்க நாடு அமைதியா இருக்கு, ஆனா பொருளாதாரம் அப்படியே தேங்கி போச்சு. கடைகள்ல எப்பவுமே அவுட் ஆஃப் ஸ்டாக் போர்டு தான். ரொட்டி இருக்கும், ஆனா அது பழைய ரொட்டியா இருக்கும். ஷூ இருக்கும், ஆனா அது போடுற தரத்துல இருக்காது. இளைஞர்களுக்கு மேற்கத்திய கலாச்சாரத்தின் மேல மோகம் வந்துச்சு. முக்கியமா ப்ளூ ஜீன்ஸ். அமெரிக்காவோட ஜீன்ஸ் போடுறது சோவியத் யூனியன்ல ஒரு கெத்து. ஆனா அது அரசாங்கத்துக்கு பிடிக்காது. ஜீன்ஸ் போட்டா அது கிளர்ச்சியோட அடையாளம். ராக் மியூசிக் கேட்க தடை. பீட்டில்ஸ், பிங்க் ஃபிளாய்ட் எல்லாம் முதலாளித்துவ விஷம்னு சொன்னாங்க. ஆனா இசைக்கு வேலி போட முடியுமா? இளைஞர்கள் ஒரு புது வழியை கண்டுபிடிச்சாங்க. ஆஸ்பத்திரியில தூக்கி எறியற பழைய எக்ஸ்ரே ஷீட்டுகளை எடுத்து அதுல ரகசியமா பாட்டு பதிவு பண்ணி வித்தாங்க. அதுக்கு பேரு ஃபோன் மியூசிக், அதாவது எலும்பு இசை. மக்களோட மனநிலை மாறிக்கிட்டு இருந்துச்சு. அரசாங்கம் வேலை தருதுன்னு நடிக்குது, நாங்க வேலை செய்யறோம்னு நடிக்கிறோம். இதுதான் அன்னைக்கு இருந்த ஃபேமஸ் ஜோக். இன்னொரு பக்கம் எண்ணெய் வளம் இருந்ததுனால வந்த பணத்தை வச்சு ஓட்டைகள் தெரியாம அரசாங்கம் சமாளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதுவும் நிரந்தரம் இல்லைன்னு சீக்கிரமே தெரிஞ்சு போச்சு.
பதினொன்பது நூற்று எண்பத்தைந்துல மிக்கல் கோர்பச்சே ஆட்சிக்கு வராரு. இவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சாரு. பெரெஸ்ட்ராய்கா, கிளாஸ்னாஸ்ட் அப்படின்னு புதுசு புதுசா பாலிசி கொண்டு வந்தார். ஊழலை பத்தி பேசலாம், அரச விமர்சிக்கலாம்னு சுதந்திரம் கொடுத்தார். ஆனா விதி வேற மாதிரி விளையாடுச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு ஏப்ரல் இருபத்தாறு செர்னோபில் அணு உலை விபத்து. ஆரம்பத்துல அரசாங்கம் இத மறைக்க பார்த்தாங்க. ஆனா கதிரியக்கம் காத்துல பரவி ஐரோப்பா வரைக்கும் போனப்போ உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. இவ்வளவு பெரிய ஆபத்தையே நம்ம கிட்ட இருந்து மறைச்சாங்களேன்னு மக்கள் அரசாங்கத்து மேல இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையையும் இழந்தாங்க. ஆனா நண்பர்களே, சோவியத் யூனியனோட வீழ்ச்சிக்கு கடைசி ஆணிய அடிச்சது ஒரு போர் கிடையாது, ஒரு சூப்பர் மார்க்கெட் விசிட். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு சோவியத் தலைவர் போரிஸ் எல்சின் அமெரிக்கா போறார். டெக்சாஸ்ல இருக்கிற ராண்டல்ஸ்னு ஒரு சாதாரண மளிகை கடைக்கு சும்மா போறார். அங்க உள்ள போனவர் ஷாக் ஆயிட்டார். வரிசையா அடுக்கி வச்சிருக்கிற இறைச்சி, விதவிதமான காய்கறிகள், பழங்கள். எல்சின் கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. என்னோட நாட்டுல மக்களுக்கு அடிப்படை உணவே கிடைக்கல, ஆனா இங்க சாதாரண மக்களுக்கு இவ்வளவு கிடைக்குதேன்னு உடைஞ்சு போயிட்டாரு. விமானத்துல திரும்பும்போது நம்ம ஏழை மக்களுக்கு நம்ம என்ன அநியாயம் பண்ணிட்டோம், இது ஒரு குற்றம்னு தலையில கை வச்சு புலம்பினாராம். அந்த ஒரு நிமிஷம் கம்யூனிசம் தோத்துருச்சுன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். கிளைமாக்ஸ் நெருங்கிடுச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஒன்னு ஆகஸ்ட் மாசம் கோர்பச்சேவ் கொண்டு வந்த மாற்றங்கள் பிடிக்காம பழைய கம்யூனிஸ்ட் தலைவங்க அவர் மேலேயே ஒரு சதிப்புரட்சி பண்றாங்க. அன்னைக்கு காலையில ரஷ்யா முழுக்க டிவியை ஆன் பண்ணா செய்திகள் வரல. ஸ்வான் லேக் பாலே டான்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. சோவியத் நாட்டுல எப்போதெல்லாம் ஒரு பெரிய தலைவன் சாகரானோ அல்லது பெரிய பிரச்சனை வருதோ அப்போ இந்த டான்ஸ் தான் டிவியில ஓடும். ஆனா இந்த முறை மக்கள் பயப்படல. டாங்கிகளுக்கு முன்னாடி மனித சங்கிலியா நின்னாங்க. போரிஸ் எல்சின் ஒரு பீரங்கி மேல ஏறி நின்னு அந்த புரட்சியை எதிர்த்து குரல் கொடுத்தாரு. ராணுவம் மக்கள் மேல சுட மறுத்துடுச்சு. கடைசியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஒன்னு டிசம்பர் எட்டு ரஷ்யா, உக்ரைன், பெலரஸ் தலைவர்கள் ஒரு காட்டு பங்களால சந்திச்சாங்க. இனிமே சோவியத் யூனியன்னு ஒரு அமைப்பு இல்ல அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டாங்க. டிசம்பர் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஒன்னு கோர்பச்சேவ் பதவி விலகினார். இரவு ஏழு முப்பத்தி ரெண்டு மணிக்கு கிரெம்லின் மாளிகை மேல எழுபது வருஷமா பறந்துகிட்டு இருந்த சிகப்பு கொடி இறக்கப்பட்டு ரஷ்யாவின் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது. ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்தது. சோவியத் யூனியன் ஏன் அழிஞ்சது? அதுக்கு வெளியில இருந்து எதிரிகள் தேவையில்ல. அது இன்டர்னல் ஆர்கன் ஃபெயிலியர், அதாவது உள்ளுறுப்பு செயலிழப்பால செத்து போச்சு. தகவல் தொழில்நுட்பம் வளராதது, தேசிய இனங்களோட உரிமையை மதிக்காதது, பொருளாதார திட்டமிடல்ல இருந்த குளறுபடிகள், எல்லாத்துக்கும் மேல சொந்த மக்கள் மேலேயே வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது.
வரலாறு நமக்கு சொல்ற பாடம் ஒண்ணுதான். சுதந்திரம் இல்லாத சமத்துவம் அஸ்திவாரம் இல்லாத கோட்டை மாதிரி, என்னைக்கு வேணாலும் சரியலாம். இன்னைக்கு ரஷ்யா யுக்ரைன் போர் நடக்கிறதுக்கும் இந்த சோவியத் பிரிவினைக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆவணப்படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது Future Ai Info Tamil. அடுத்த வீடியோல சந்திப்போம்.